இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவு என்ன கேட்டீங்கன்னா, பெண்கள் அந்த வாசலை திறக்கும் பொழுது 4 விஷயங்களை நம்ம செய்யவே கூடாது. ஆனால் இந்த திறக்கும் பொழுது மகாலட்சுமி வாசம் செய்யும் காத்திருப்பாங்க உங்களுக்காக, உங்களுக்கான ஒரு ஒயிட் வைப்ரேஷன், வெளிச்சம், வெள்ளை தேவதைகள். வெளியில வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி அப்படி திறந்துட்டு ஆன்னு கொட்டாய் விடுவாங்க. அது தப்பு. அது வந்து கெட்ட ஆவியை வெளியேற்கிறோம், நல்ல ஆவி உள்ளே வர வேண்டிய நேரத்தில் துறக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு வெளியில உங்களுக்காக உங்களுடைய பித்ருக்களாக இருக்கலாம், உங்களுடைய கடவுளாக இருக்கலாம், ஐஸ்வர்யங்களாக இருக்கலாம், காத்துக்கிட்டு இருக்கும். இதுதான் பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கிறது எல்லா வீட்லையுமே. அழகா பண்ணி பாருங்க, வீட்டில் தரித்திரியம் இருக்காது, தாண்டவமாடாது, சண்டை இருக்காது, சச்சரவுகள் இருக்காது, பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் பேராற்றலாக இன்னொரு பேராற்றல் வாசல்ல நிற்கக்கூடிய அந்த ஆற்றலோடு சேரணும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நல்ல நல்ல பதிவுகளை உங்களுக்கு வந்து சேரணும்னாக்கா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவு என்ன கேட்டீங்கன்னா, பெண்கள் வீடை காலை காலை எழுந்திரிச்சோன்னு திறக்கிறாங்க இல்லையா, வாசல் தெளிக்கிற விஷயங்கள். அது மாதிரி வாசலை திறக்கும் பொழுதோ காலையில இருக்கும் போது வாசல் தெளிக்கும் பொழுது, கோலம் போடும் பொழுது, அந்த வாசலை திறக்கும் பொழுது 4 விஷயங்களை நம்ம செய்யவே கூடாது. அதுதான் விஷயம். இந்த செய்யவே கூடாதுன்னா மனம் சார்ந்த விஷயம், மணக்கும் விஷயம். ஸோ காலையில் அதிகாலையில் எழுந்திரிக்கும் போது நம்ம சக்கராஸ்லாம் ரொம்ப பிரைட்டாக அந்த பிரம்ம முகூர்த்தத்தை தாண்டி இருப்பீங்க, இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, இல்லை 5 மணிக்கு ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா 6 மணி 7 மணிக்கு ஓப்பன் பண்ணிருவீங்க. எப்போவா இருந்தாலும் சக்தி ஊட்டமாக நம்ம பாடி இருக்கும். நம்ம நினைப்போம் தூங்கி எழுந்திரிச்சா அழுக்காத்தானே சார் இருக்கும். நீங்களோட வாய் மட்டும்தான் அழுக்காக இருக்கும், ஆனால் மனமும் மென்பொருளும் சூப்பராக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுனா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பிளட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா 4 to 5 இயற்கையாகவே நம்மளுடைய பிளட்டை பியூரிஃபை பண்ணியிருக்கும், இயற்கையாகவே மனம் சுத்தமாக இருக்கும். இந்த 12 தாண்டினாலே நீங்கள் நல்லா தூங்குறீங்க பார்த்தீங்களா, ஏதோ ஒரு காரணத்தினால வேணால் அசதியாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் நம்மளை பியூரிஃபை பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஒரு லைட்னிங்காக வந்து நிற்கும் பொழுது நம்ம செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தெரிஞ்சும் தெரியாமலும் யாருமே யாரையும் திட்ட போகிறது கிடையாது. இந்த விஷயங்கள் 4 விஷயமே ரொம்ப ரொம்ப முக்கியம். திறந்த உடனேயே நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம பக்கத்தில் தூங்கிட்டு இருப்பாங்க, ஹஸ்பண்ட் எழுப்பி இருந்திருக்கலாம், இந்த பசங்களை திட்டிக்கிட்டே உள்ள கதவை திறப்பாங்க. அது மட்டும் இருக்கவே கூடாது. நீங்கள் வெளியில வந்து கூட நீங்கள் எழுப்பிட்டு சண்டை போட்டுக்கோங்க, திட்டிக்கோங்க. ஆனால் இந்த திறக்கும் பொழுது மகாலட்சுமி வாசம் செய்யும் காத்திருப்பாங்க உங்களுக்காக. நல்ல நல்ல விஷயங்கள். சரி, மகாலட்சுமி மாரி இல்லைனாலும் உங்களுக்கான ஒரு ஒயிட் வைப்ரேஷன், வெளிச்சம், வெள்ளை தேவதைகள் இப்படி பல விஷயம் காத்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். அப்ப நம்ம மனைவி கிட்ட இருந்துச்சுனாலே மனசார்ந்து திட்டிக்கிட்டே திறக்கக்கூடாது. கோபம் இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு, ஏன்னா பசங்க எழுந்திரிக்காம இருந்திருக்கலாம், ஹோம்ஒர்க் பண்ணாம இருந்திருக்கலாம், டைம்ல எழுந்திரிச்சு ஓட வேண்டியது இருக்கும். நீங்க கதவை திறக்கும் பொழுது முதல் முதலாக யாரையும் திட்டிக்கிட்டு நீங்க திறக்கக்கூடாது. இது நம்பர் 1. இரண்டாவது, கண்டிப்பா எந்திரிச்சோடனே அசதி இருக்கும், இப்படி நெளிவெல்லாம் எடுத்துருப்போம், இதெல்லாம் பெட்லேயே முடிச்சுக்கோங்க. வெளியில வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி அப்படி திறந்துட்டு ஆன்னு கொட்டாய் விடுவாங்க. அது தப்பு. அது வந்து கெட்ட ஆவியை வெளியேற்கிறோம், நல்ல ஆவி உள்ளே வர வேண்டிய நேரத்தில். இது இரண்டாவது. இது தானா வந்துடும், இதெல்லாம் அனிச்சையா இருக்கும். ஆனாலும் நான் கொஞ்சம் தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேன். ஸோ 2. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க திறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்க சீவி விட்ட முடி திறந்துட்டீங்க அப்படின்னாக்கா முடி இருந்துச்சுன்னா உடனே அதை எடுத்துருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த முடியை ஓரம் போட்டுட்டு அப்படியே கிளியர் பண்ணுவாங்க, பக்கத்துலேயே போட்டுட்டு. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சிரமப்படாமல் உங்கள் கண்ணில் முடி பட்டுச்சுன்னா, நம்ம முடி தான் இன்னைக்கு கொட்டுறது நிறைய பேருக்கு. அப்போ அதெல்லாம் காற்றுல பறந்து அந்த வாசலில் வந்து நிற்கிறது கிடந்துச்சுனாக்கா நம்ம ஃபர்ஸ்ட் அதில் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணுங்க. அலப்படாமல் எடுத்து ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு டஸ்ட்பினில் போட்டுடுங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் திறங்க. இது திறந்தா தானே சார் வெளியே கிடக்கும். திறக்கிறதுக்கு முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துருங்க. திறந்த பிறகு அதுக்கப்புறம் பொறுமையாக நீங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ இதுவும் அதே மாதிரி எடுத்து பக்கத்தில் போட்டுறாம ஃபர்ஸ்ட் டஸ்ட்பினில் போட்டுட்டு அடுத்த வேலை. இது மூன்றாவது. நான்காவதாக, நீங்கள் தண்ணி தெளிக்கிறீங்க, இல்லைன்னா உங்களால் தண்ணி தெளிக்க முடியல, ஃப்ளாட்ஸ் இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணுறீங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, நாலாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியம், வீட்டில் முத நாள் குப்பைகள் வச்சிருப்பீங்க. அது நான்வெஜ் சாப்பிட்ருக்கலாம், வெஜ் சாப்பிட்ருக்கலாம், இந்த குப்பை வச்சிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, காலையிலே வந்து கார்பரேஷன்ல வந்து அந்த குப்பையெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்திருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று வச்சிருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து வைங்க. எடுத்துட்டு சில பேர் கையில அந்த இதை எடுத்துக்கிட்டே திறப்பாங்க. அதுதான் நாலாவது விஷயம், ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். வச்சிருங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு டக்குன்னு எடுங்க. ஒருவேளை அந்த கார்பரேஷன்லேருந்து வந்து பெல் அடிக்கிறாங்க வச்சிருந்தாங்கனாக்கா ஒரு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடை கடான்னு திறந்துட்டு ஒரு தண்ணியை போட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுங்க. கையிலே வச்சு கதவை திறக்குறீங்க பார்த்தீங்களா, அது தவறு. நிறைய பேர் 2 வாட்டி அலையணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படி தரதுன்னு இழுத்துக்கிட்டே வந்து கையில பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு திறப்பாங்க. ஸோ துறக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு வெளியில உங்களுக்காக உங்களுடைய பித்ருக்களாக இருக்கலாம், உங்களுடைய கடவுளாக இருக்கலாம், ஐஸ்வர்யங்களாக இருக்கலாம், காத்துக்கிட்டு இருக்கும். இதுதான் பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கிறது எல்லா வீட்லேயுமே. அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 4 விஷயமும் பண்ணாதீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப விஷயம். இதை நான் சொல்லலை, முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை தான். இல்லை எனக்கு தெரியாததா நீ சொல்ல வந்துட்டேன்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனாலும் மிக முக்கியம், காலையிலே வந்து நீங்க திறக்கும் பொழுது இந்த 4 விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பவித்திரமான ஒரு உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் செய்யாம அழகா பண்ணி பாருங்க. வீட்டுல தரித்திரியம் இருக்காது, தாண்டவமாடாது, சண்டை இருக்காது, சச்சரவுகள் இருக்காது, பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நமக்கே தெரியாது. நிறைய எப்பா இதெல்லாம் இந்த காலத்துலப்பா வந்து பேசுற அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு கேட்டா நம்ம நம்மளே அழைச்சிக்கிட்டு இருப்போம், நமக்கே தெரியாது. எனக்கு என்ன, நான் அவ்வளோதான் பண்றேன், நல்லா தானே இருக்கேன். இப்ப நல்லா இருப்பீங்க, அடுத்த 2 வருஷம், அடுத்த 3 வருஷம் உங்க சந்ததிகள் பேங்க் பேலன்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் எனர்ஜி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
கோயிலுக்கு போகாம, நானும் கோயிலுக்கே போனதுலையே, அங்கே பாருங்களேன் நான் எவ்வளோ நல்லா தானே இருக்கேன். உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி முப்பாட்டன் சேர்த்து வச்ச சொத்து. அதாவது கோயில் அப்படிங்கிறது பணமும் அப்படிதான், குணமும். அவங்க சேர்த்து வச்ச புண்ணியங்கள்ல நீங்கள் நல்லா இருக்கலாம். அந்த பேங்க் பேலன்ஸ் குறைஞ்சிருச்சுனாக்கா அப்பதான் தெரியும். வாழும் காலம், வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம், முடியும் காலம். முடியும் காலத்துல பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு தெரியாது. அதே இது புண்ணியா பலன் சொல்றேன். பணமும் அதே மாதிரி தான். அதனால உங்க தாத்தா பாட்டிகள் சேர்த்து வச்ச மாதிரி தான் புண்ணியங்கள். கோயில், குளங்கள், சாஸ்திரம் எல்லாமே சயின்டிஃபிக்கல் ரீதியாக நம்ம எனர்ஜி பண்ணிக்கிற விஷயம் தான், பேங்க் பேலன்ஸ் மாதிரி. அதே மாதிரி தான் இந்த நம்ம செய்யக்கூடிய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொக்கிஷங்கள். அதனால இது வந்து மூட நம்பிக்கைன்னு எடுத்துக்க வேண்டாம், ஒரு ஹைஜீனிக்காக எடுத்துக்கலாம். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் பேராற்றலாக இன்னொரு பேராற்றல் வாசல்ல நிற்கக்கூடிய அந்த ஆற்றலோடு சேரணும், கப்ளிங் ஆகணும். அந்த நேரத்தில் மைனஸா நம்ம திட்டுறது, அதே மாதிரி இந்த முடியை இருக்கிறது, அதே மாதிரி குப்பை எடுத்துட்டு போறது, இது எல்லாமே அதோட சேர்ற வார்த்தை அலைகள் தான். அதனால எக்ஸ்ட்ரீம் பாயிண்டோட இன்னொரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் சேர்ற அற்புதமான அந்த துறக்கும் நேரத்தில் இந்த பிரீஸ் டைமை கரெக்டாக பண்ண சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த 4 விஷயத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணலான்னு ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. கதவை திறந்த உடனேயே ஒரு சின்ன விளக்கு, இந்த நிலவலையில ஒரு சின்ன விளக்கு எடுத்துக்கலாம், அகல் விளக்கா இருக்கலாம், எந்த விளக்கு வேணாலும் இருக்கலாம். நல்ல எண்ணெயில அழகான ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிருங்க, செம்மையா இருக்கும். அந்த தீபத்துல எண்ணெயில கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், 2-3 மிளகு உள்ள, அவ்வளவுதான், வேற எதுவுமே தேவையில்லை. தேவைப்பட்டுச்சுன்னா ஒரே ஒரு ஜாதிக்காய், அந்த ஜாதிக்காய் சின்னதாக பார்த்து ஜாதிக்காய் உள்ள போட்டுருங்க. அவர் ஜோதிக்காயாக மாறும் அந்த இடமே. ஜாதிக்காய், 3 மிளகு, கொஞ்சம் நல்லெண்ணெய், இந்த விளக்கு ஏற்றி பாருங்க. அம்சம், மகாலட்சுமி அம்சம் எல்லாமே வீட்டுக்குள் வர ஆரம்பிக்கும். 4 விஷயங்களை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தெய்வங்களுக்கு பிடிச்ச கம்ஃபர்டான விஷயங்கள், இந்த பிரீஸ் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ பெரிய விஷயம். அதான் ஒரு விளக்கு, நல்ல விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்குல எப்பொழுதும் விளக்கு ஏற்றிட்டு போயிடுவாங்க. நல்லெண்ணெயே மிகப்பெரிய ஒரு ரகசிய உண்மை உள்ள இழுத்துக்கு கொடுக்குது. 3 மிளகு உள்ளே போட்டுக்கிறீங்க, ஒரு ஜாதிக்காய் சின்னதாக உள்ளே போட்டுக்கோங்க. ஸோ பச்சை கருப்பம் தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெகஜோதியாக இருக்கும். அதான் என்ட்ரன்ஸ், அதான் தலைவாசல். நம்மக்கிட்ட மிக முக்கியமான விஷயம் தலைவாசல் முக்கியம். இங்கே தலையில் வாசம் செய்யும் உயிரும் விஷயம் ரெண்டும் கலந்துச்சுன்னா தெய்வீக சிந்தனை. இதுதான் முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல பதிவுகள் வேணும்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.